ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, இரவு ஆகிய அடுத்த நிமிஷம் உனக்கு தோன்றுவது இரவு வந்தாலே பயமாக இருக்கிறது. ஏதேதோ படுத்த பிறகுதான் ஏதேதோ தோன்றுகிறது. தேவையில்லாத மனக்குழப்பங்கள் அப்பொழுதுதான் வருகிறது என்று உனக்கு தோன்றுகிறது. இரவு என்றால் சிலர் சொல்வார்கள், பகல் ஏன் தான் வருகிறது, இரவாக இருந்தால் தூங்கிக் கொண்டே இருக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம் என்று சொல்வார்கள். ஆனால் நீ அப்படியே அதற்கு எதிராக இரவு வரவே கூடாது, ஏனென்றால் எனக்கு இரவை பார்த்தால் தான் பயமாக இருக்கிறது, பகலில் கூட நாலு பேர் என்னுடன் இருக்கிறார்கள், பேசுகிறார்கள், பழகுகிறார்கள், ஆனால் இரவில் தான் ஒரு பிரச்சனைகள் நடக்கும் போ நடப்பது போலவே எனக்கு தோன்றுகிறது என்று நீ நினைக்கிறாய். என்னுடைய தங்கமே, இதெல்லாம் நீ நினைக்கும் ஒரு விஷயம். ஆனால் நீ எந்த ஒரு விஷயத்தையும் நினைக்காதே. உன்னுடைய அனைத்து விஷயமும் மிகவும் பிரம்மைதான். உன் வாழ்க்கையில் இது நடக்குமோ அது நடக்குமோ இதெல்லாம் பிரம்மைதான். மனதை நீ ஒருநிலைப்படுத்து. எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக அமையும். உன்னுடைய ஆசைகளையும் உன்னுடைய கவலைகளையும் என்றுமே பயத்திற்கு கொடுக்காதே. சந்தோஷத்தோடு இரு. ஏதாவது உனக்கு பயமாக தோன்றுகிறது என்றால் அதை உடனடியாக சந்தோஷமாக மாற்றிப்பார். அதாவது ஒரு ரோட்டில் நடந்து கொண்டு இருக்கிறார், திடீரென்று யாராவது துரத்துவது போல உனக்கு தோன்றுகிறது என்றால், நீ யாருமே துரத்தவில்லை, நாம் சந்தோஷமாக ஒருவரிடம் பேசிக்கொண்டு நடக்கிறோம் என்பது போல ஒரு உதாரணமாக இதை சொல்கிறேன். நடப்பது போல நீ நினைத்துக்கொள். ஏன் பயப்படுகிறாய்? நீ பய பயந்து பயந்து தூங்கும் பொழுதுதான் அதே நினைவுகளோடு உனக்கு கெட்ட கெட்ட கனவுகள் எல்லாம் வருகிறது. இதே நீ சந்தோஷமாக படுத்து தூங்கினாயானால் நிச்சயமாகவே உனக்கு நான் கனவில் வருவேன். நீயும் நினைப்பாய், ஏன் வாராகி அம்மா மற்ற தெய்வங்கள் எல்லாம் என் கனவில் வருவது கிடையாது, கெட்ட கனவுகளாகவே வருகிறது என்று. நீ படுக்கும் பொழுது என்ன நினைப்பில் படுக்கிறாயோ அதுதானே வரும். உன்னுடைய மனதில் என்ன இருக்கிறது? பயங்கள் தானே இருக்கிறது. அப்பொழுது பயத்திற்கான கனவு தானே வரும். அதனால் எந்த கனவு, எந்த ஒரு பயமும் எதையும் நினைத்து கவலையே படாதே. எல்லாமே ஒரு விஷயமே கிடையாது. சில சமயங்கள் நீ தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு கனவு வரும். அந்த கனவுக்கு அப்புறம் உனக்கு தூக்கமே வராது. அது உனக்கு தெரியுமா? உண்மைதானே? ஆனாலும் நீ பயந்து போய் உட்கார்ந்திருக்கும் பொழுது உன் பக்கத்தில் நான் இருந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ தூங்கு என்று சொல்வேன். அதுவும் உனக்கு காதில் விழாது. தங்கமே, நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு நிலையிலும் ஏற்றம் இரக்கம், பணக்காரன் ஏழை எல்லா நிலையிலுமே நான் இருக்கிறேன். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை மோசமான நிலைமையில் இருக்கிறது. சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக பெரிய ஒரு வளர்ச்சி வந்து உன்னை நீ பார்த்து பெருமையாக நான் செய்தேன், இதை நான் செய்தேன் என்று பெருமையாக நீயே சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு உயரத்தை பார்க்கத்தான் போகிறது. இதை யார் தடுத்தாலும் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள், பொறாமை பிடித்தவர்கள், உனக்கு பிடிக்காதவர்கள் யார் தடுத்தாலும் இதை நிச்சயமாக தடுக்க முடியாது. ஆசைகளை எப்பொழுதும் மூட்டை கட்டாதே. உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ தாராளமாக செய். எந்த நிலையிலும் நீ பயப்படக்கூடாது என்பது மட்டும்தான் என்னுடைய எண்ணம். சந்தோஷமாக இரு, சகலமும் உனக்கு கிடைக்கும். நீ எதை நினைக்கிறாயோ, எதை என்னிடம் கேட்கிறாயோ அது அனைத்துமே உனக்கு நல்லபடியாக நான் தருவேன். வாராகி தாய் நிச்சயமாக உன்னுடன் இருக்கிறேன் என்பதை நம்பு. நிச்சயமாக உனக்கு அனைத்து செல்வ வளங்களையும் தருவேன். நீயாகவே உழைத்து நீயாகவே எல்லா விஷயத்திலும் சாதிக்க ஆரம்பிப்பாய். நம்பிக்கை மட்டும்தான் ஒருவனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஆணி வேராக இருக்கும். நம்பிக்கையோடு இருங்கள். நான் உங்களுடைய வாழ்வில் நித்தம் நித்தம் எல்லா விஷயத்தையும் நல்லபடியாகவும் நல்ல வளங்களாகவும் செய்து கொடுத்து உங்களை வாழ வைத்து அழகு பார்க்கிறேன். ஒரு அம்மா தன்னுடைய பிள்ளையை நல்லபடியாக வாழ வைத்து அழகு பார்ப்பாள். அதே போல நானும் உன்னை வாழ வைத்து அழகு பார்ப்பேன். அதுபோல உனக்கு யாராவது தொந்தரவு தருகிறார்கள் என்றால் நீ நிச்சயமாக அவர்களை சேர்த்து கொள்ளக்கூடாது. உனக்கு மனம் நோகும்படி யாராவது பேசுகிறார்கள், உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களிடம் நீ பேசாமல் நீ எப்பொழுதும் நீ நீயாக இரு. சிலர் சொல்வார்கள், நீ மாறிவிட்டாய், அதனால்தான் உனக்கு என்னை பிடிக்கவில்லை, உனக்கு எதுவும் செட் எதுவுமே உனக்கு ஒத்து வரவில்லை, எல்லா நண்பர்களும் உன்னை விட்டு பிரிந்து விட்டார்கள் என்றெல்லாம் சொல்வாய். ஆனால் நீ எதற்காக உன்னுடைய குணத்தை மாற்றினாய் என்பது உனக்குத்தான் தெரியும். எல்லோரிடமும் உண்மையாகவே இருந்தாய். எல்லோரும் ஏமாற்றியதினால் நீயும் உன்னுடைய குணத்தை மாற்றிக்கொண்டாய் அவர்களிடம். ஆனால் இப்பொழுது வரைக்கும் உனக்கு யார் உண்மையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீ உண்மையாக மட்டும்தான் இருக்கிறாய். சந்தோஷமாக இரு தங்கமே. எல்லா நாளும் உனக்கான தேவைகளை செய்து கொடுத்து உன்னை நிச்சயமாக சகல நல்ல விஷயங்களையும் உனக்காக நான் வாழ வைப்பேன். எதற்காக நீ தேவையில்லாமல் யோசிக்கிறாய்? எல்லா நிலைமையும் மாறும். நீ கேட்டு கேட்டு என்னிடம் வாங்கிய அனைத்து நல்ல விஷயங்களும் உனக்கு நிரந்தரமாக சந்தோஷமாக என்றும் என்றென்றும் உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். நிம்மதியாக வாழ்வில் சில விஷயங்கள் மாறுமா என்று தோன்றும். நிச்சயமாக அனைத்து சுப விஷயங்களும் நல்லபடியாக உனக்கு நடத்தி கெட்ட விஷயங்களை உன் வாழ்க்கையிலிருந்து எடுத்து உனக்கு எல்லாவற்றையும் நானே தருவேன். யாரை கண்டும் நீ அஞ்ச வேண்டாம். இனிமேல் வாராகி இருக்கிறாள் என்று சொல்லிவிட்டு தூங்கு. அதாவது கவலைகள் இருந்தால் வாராகி அம்மா என்னை பார்த்து கொள்ளுங்கள் அம்மா என்று சொல்லிவிட்டு தூங்கு மனதார. நிச்சயமாக உனக்கு இரவு முழுவதும் பாதுகாப்பாகவும் பகல் முழுவதும் உனக்கு வேலைக்கு உதவும் ஒரு தாயாகவும் இருந்து நிச்சயமாக அனைத்து நல்ல வழிகளையும் காமித்து உன்னை மென்மேலும் உன்னை ஏற்றத்திலேயே வாழ வைப்பேன். நம்பிக்கைதான் ஒருவனுடைய மனதில் ஒருவனை வாழ வைக்கும். நம்பிக்கை இருந்தாலே போதும், சகல பிரச்சனைகளும் முடிந்து அவனவன் வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ ஆரம்பித்து விடுவான். இனிமேல் உன்னுடைய வாழ்வில் எல்லாமே ஏற்றங்கள் மட்டும்தான், நல்ல நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். வாழ்வில் நீ இனிமேல் நிம்மதியாக இருப்பாய். யாரையும் கண்டு அஞ்ச வேண்டிய அவசியமே அல்ல. தைரியமாக இரு. இந்த வாராகி உனக்காகவே இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லபடியாகவும் திருப்திகரமாகவும் செய்து ஒவ்வொரு நாளும் இன்பத்தில் உன்னை ஆழ்த்தி உன்னை வாழ வைப்பேன். யாருக்காக நீ பயப்படுகிறாய்? எதற்காக பயப்படுகிறாய்? யாரும் பார்த்து பயப்பட வேண்டாம். இனிமேல் உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். சந்தோஷமாகவும் சகல ஐஸ்வர்யத்தோடும் இருங்கள். உங்களுக்கு நானே துணையாக இருப்பேன். ஜெய் வாராகி.